வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கர் சீசன் டென்னில் ஒன் ஆஃப் the best கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க தான் lincy diana. இவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். lincy diana இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பிப்ரவரி ஆறாம் தேதி தஞ்சாவூரில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது இருபத்தெட்டு வயதாகுது. லின்சி அவங்களோட அப்பா பெயர் பிரான்சிஸ், அம்மா பெயர் நிர்மலா. இவங்களுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க பேர் ஸ்டெஃபி. லின்சி அவங்க தஞ்சாவூரில் இருக்க சேக்ரட் ஆர்ட் கான்வென்ட் ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை தஞ்சாவூரில் இருக்க திருவையாறு மியூசிக் காலேஜில் பிஏ மியூசிக் முடிச்சிருக்காங்க. லின்சி அவங்க ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதே பல காம்படிஷனில் கலந்து வெற்றியும் பெற்றிருக்காங்க. காலேஜ் முடித்ததும் இவங்க சில ஆல்பம் சாங்ஸையும் பாடியிருக்காங்க. அப்போது லின்சி அவங்க ஒரு ஆல்பம் சாங் பாடும்போது அந்த ஆல்பம் சாங்கோட லிரிசிஸ்டாக இருந்தவர் தான் சுரேந்தர். இவங்க இருவருக்கும் காதல் ஏற்பட்டு இவங்க திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. லின்சி அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட கணவர் எப்போவுமே இவங்களுக்கு ரொம்பவும் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அதனால தான் சூப்பர் சிங்கர் வரைக்குமே இப்போ வரைக்குமே அவங்களோட கணவர் மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருந்து வராரு. lincy diana அவங்க இந்த சூப்பர் சிங்கர் சீசன் டென்னில் வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். lincy diana உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் கீழே கமெண்டில் லின்சி டயானான்னு பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.